அன்புள்ள சகோதரர்களே, இந்த பாவங்கள் அனைத்தும் ஒரே தரத்தில் உள்ள பாவங்கள் கிடையாது. குர்ஆனும் ஹதீஸும் பாவங்களை நமக்கு இரண்டாக பிரித்து சொல்கிறது. ஒன்று பெரும்பாவம், இன்னும் ஒன்று சிறிய பாவம். பெரும்பாவம் என்றால் என்ன என்று கேட்டால், சில ஹதீஸ்களில் சில பாவங்கள் பெரும்பாவங்கள் என்று நேரடியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அல்லது பெரும்பாவங்களில் பெரும் பாவங்கள் அக்பருல் கபாயிர் என்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக, உங்களை அழிவில் ஆழ்த்தக்கூடிய ஏழு பெரும்பாவங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த ஏழு பெரும்பாவங்களில் இணை வைத்தல், வட்டி சாப்பிடுவது, அனாதை குழந்தைகளின் சொத்துக்களை சாப்பிடுவது, பத்தினி பெண்கள் மீது அவதூறு சொல்வது, சூனியம் அதை செய்வது, இப்படியாக ஏழு பெரும்பாவங்கள் என்று அந்த ஹதீஸ் குறிப்பிடுகிறது. ஆனால் பெரும்பாவம் என்றால் என்ன என்பதற்கு எல்லா அறிஞர்களும் ஏகோபித்த ஒரு வரைவிலக்கணத்தை சொல்லவில்லை. ஆனால் எல்லோரும் சொல்லக்கூடிய பல வரைவிலக்கணங்களில் இருந்து நாம் தெரிவு செய்யக்கூடிய ஒரு வரைவிலக்கணம் என்னவென்றால், பெரும்பாவம் என்றால் இந்த உலகத்தில் எந்த பாவங்களுக்கெல்லாம் தண்டனை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த பாவங்கள் எல்லாம் பெரும்பாவங்கள் ஆகும். உதாரணமாக, விபச்சாரம் செய்யக்கூடியவர் திருமணம் முடித்திருந்தால் அவர் இந்த உலகத்தில் சாட்சிகளோடு நிரூபிக்கப்படும் பட்சத்தில் கல்லால் எறிந்து கொலை செய்யப்பட வேண்டும். திருமணம் முடிக்காதவராக இருந்தால் அவருக்கு நூறு கசையடிகள் கொடுக்க வேண்டும். எனவே விபச்சாரம் செய்வது பெரும்பாவமாகும். அதே போன்று திருடினால் ஆதாரங்களோடு அது நிரூபிக்கப்படும் பட்சத்தில் திருடக்கூடியவருடைய கை இந்த உலகத்தில் வெட்டப்பட வேண்டும், இஸ்லாமிய சட்டம் நிலைநாட்டப்படக்கூடிய இடமாக இருந்தால். அப்ப அந்த பாவம் பெரும்பாவம் ஆகும். அதே போன்று மதுபானம் அருந்தினால் மதுபானம் அருந்தக்கூடியவருக்கு கசையடி கொடுக்க வேண்டும். எனவே மதுபானம் அருந்துவது பெரும்பாவமாகும். அதே போன்று அவதூறு சொன்னால் இந்த உலகத்தில் கசையடி கொடுக்கப்பட வேண்டும். எனவே அவதூறு சொல்வது பெரும்பாவமாகும். இப்படி எந்த பாவங்களுக்கெல்லாம் இந்த உலகத்தில் தண்டனை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ குர்ஆனின் மூலமும் ஹதீஸின் மூலமும் அந்த பாவங்கள் எல்லாம் பெரும்பாவங்களாகும். அதே போன்று எந்த பாவங்களுக்கு மறுமையில் தண்டனை இருக்கிறது என்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த பாவங்களும் பெரும் பாவங்களாகும். உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் போகிற நேரத்திலே ஒரு காட்சியை பார்க்கிறார்கள். அந்த காட்சி என்னவென்றால், சிலருக்கு செம்பாலான நகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுடைய நகங்கள் செம்பால் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நகங்களால் அவர்கள் தங்களுடைய முகங்களிலும் மார்புகளிலும் கீறி கிழிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், இவர்கள் யார் என்று. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் தான் உன்னுடைய சமுதாயத்தில் அடுத்தவர்களுடைய மானங்களை களங்கப்படுத்தி திரிந்தவர்கள்.
இப்ப மானத்தை களங்கப்படுத்தினால் மறுமையில் இப்படி கொடூரமான ஒரு தண்டனை அவருக்கு இருக்கிறது. எனவே மானத்தை களங்கப்படுத்துவது பெரும்பாவமாகும். அதே போன்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யஹ்ஜுர அகாஹு ஃபௌக ஸலாஸ். ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதர முஸ்லிமை மூன்று நாட்களுக்கு மேல் வெறுத்திருப்பது கூடாது. ஃபமன் ஹஜர ஃபௌக ஸலாசின் ஃபமாத தகல அன்னார். யார் மூன்று நாட்களுக்கு மேல் வெறுத்திருக்கிற நிலையில் மரணிக்கிறாரோ அவர் மரணிக்கிறாரோ அவர் மரணித்த பிறகு நரகம் செல்லுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப ஒரு சகோதர முஸ்லிமை மூன்று நாட்களுக்கு மேல் வெறுத்திருந்தால் அதற்கு நரகம் தண்டனையாக கொடுக்கப்படும். எனவே வெறுத்திருப்பது பெரும்பாவமாகும். அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மேராஜ் போன நேரத்திலே அவர்கள் பார்க்கிற ஒரு காட்சிதான், ஒரு சிம்னி போன்ற புகை போக்கி போன்ற ஒரு இடம், கீழே நெருப்பு மூட்டப்பட்டிருக்கிறது. அந்த நெருப்புக்கு மேலே சிலர் நிர்வாணமாக கட்டி தூக்கப்பட்டிருக்கிறார்கள், ஆண்களும் பெண்களும். இப்படி நிர்வாணமாக கட்டி தூக்கப்பட்ட ஆண்களும் பெண்களும் யார் என்று கேட்டபோது, இவர்கள் தான் உன்னுடைய சமுதாயத்தில் விபச்சாரத்தில் ஈடுபட்டவர்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப ஏற்கனவே தண்டனை இருக்கிறது என்ற அடிப்படையிலும், இந்த உலகத்தில் தண்டனை இருக்கிறது என்ற அடிப்படையிலும் விபச்சாரம் பெரும்பாவமாகும். அதே போன்று மறுமையிலே தண்டனை இருக்கிறது என்கிற அடிப்படையில் விபச்சாரம் பெரும்பாவமாகும். இப்படி மறுமையில் எந்த பாவங்களுக்கெல்லாம் தண்டனை இருக்கிறது என்று சொல்லப்படுகிறதோ அந்த பாவங்கள் எல்லாம் பெரும்பாவமாகும். அதே போல கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எந்த பாவங்களுக்கெல்லாம் லஅனத் இருக்கிறது என்று வருகிறதோ, அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபம் இருக்கிறது என்று வருகிறதோ, அந்த பாவங்கள் எல்லாம் பெரும்பாவமாகும். உதாரணமாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகில ரிபா வ மூகிலஹு வ ஷாஹிதைஹி வ காத்திபஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி சாப்பிடுகிறவன், வட்டியை சாப்பிட கொடுக்கிறவன், அந்த வட்டிக்கு சாட்சியாக இருக்கிற இரண்டு பேர், அதே போன்று வட்டியை எழுதுகிறவர்கள், இவர்கள் அனைவரையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். எனவே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய லானத்தை பெற்றுத்தரக்கூடிய இந்த வட்டியோடு தொடர்பான அனைத்து பாவங்களும் பெரும் பாவங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையெல்லாம் அல்லது அல்லாஹ் யாரையெல்லாம் சபித்து குர்ஆனிலும் ஹதீஸிலும் கூறப்படுகிறதோ அந்த பாவங்களை செய்வதெல்லாம் பெரும் பாவமாக கருதப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னும் சில பாவங்களுக்கு அவர்களை அல்லாஹ் மறுமையில் பார்க்க மாட்டான் என்று குர்ஆன் அல்லது ஹதீஸ் சொல்லும். அப்படியான பாவங்களும் பெரும்பாவங்களாக கருதப்படும். உதாரணமாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஜர்ர தௌபஹு குயலா லம் யன்துரில்லாஹு இலைஹி யௌமல் கியாமா. யார் ஒருவர் தன்னுடைய கீழாடையை பெருமைக்காக வேண்டி கரண்டைக்கு கீழே ஆக்கிக் கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் மறுமையில் பார்க்க மாட்டான். யார் ஒருவர் தன்னுடைய கீழாடையை பெருமைக்காக வேண்டி கரண்டைக்கு கீழ் ஆக்கிக் கொள்கிறாரோ, கரண்டைக்கு கீழ் இழுக்கிறாரோ அவரை அல்லாஹ் பார்க்க மாட்டான். அல்லாஹ் பார்க்க மாட்டான் என்று வரக்கூடிய பாவங்கள் பெரும்பாவங்களாகும். அந்த அடிப்படையிலே கரண்டைக்கு கீழ் பெருமைக்காக ஆடை அணிவது பெரும்பாவமாகும். அதே நேரத்திலே இந்த கரண்டைக்கு கீழ் ஆடை அணிவதை பற்றி வரும்போது பெருமை இல்லாமலும் ஒரு ஹதீஸ் வருகிறது. மா அஸ்ஃபல மினல் கஅபைனி ஃபஃபின்னார், கரண்டைக்கு கீழ் ஆடை வந்து விட்டால் அந்த பகுதி நரகத்திலே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ரெண்டு தண்டனையும் வித்தியாசம். பெருமைக்காக உடுத்தால் அல்லாஹ் பார்க்க மாட்டான். பெருமை இல்லாமல் கரண்டைக்கு கீழ் வந்தால் அந்த அதாவது கரண்டைக்கு கீழ் வந்தால் என்று சொன்னால் அந்த ஆடையை தைக்கும் போதே கரண்டைக்கு கீழ் வரக்கூடிய முறையில் தைத்துக் கொண்டால் அவர் அந்த பகுதி நரகத்திலே இருக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இரண்டும் பெரும்பாவம் தான். பெருமைக்காக கரண்டைக்கு கீழ் தைத்தாலும் பெரும்பாவம், பெருமை இல்லாமல் கரண்டைக்கு கீழ் ஆடையை தைத்தாலும் பெரும்பாவம். அது இல்லாமல் ஒருவர் கரண்டைக்கு மேலே ஆடையை தைத்திருக்கிறார், அவருடைய வயிறு உப்பிய காரணத்தினால் அல்லது லூசாக அந்த ஆடை இருக்கிற காரணத்தினால் கரண்டைக்கு கீழ் வந்துவிட்டால் அது பிரச்சனை இல்லை, அது அவரை தாண்டிய ஒரு விஷயம். இப்படி கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் பார்க்க மாட்டான், அல்லாஹ் பேச மாட்டான், அல்லாஹ் பரிசுத்தப்படுத்த மாட்டான் என்று வரக்கூடிய பாவங்கள் எல்லாம் பெரும்பாவங்கள் ஆகும்.